ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் வீடியோ போடும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி யாரும் தப்பாக நினைக்க வேணாம். எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்கன்னு அதை பார்க்க பார்க்க தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு விருப்பம் உள்ள மாதிரி நாங்கள் போட முடியும். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை விரும்புகிறீங்களா இல்லை விருப்பம் இல்லாமல் பார்க்குறீங்களான்றதை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் எப்பயுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறது. நீங்கள் இப்போ கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்கன்னா, இப்போ யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் ஒரு வீடியோ பார்க்குறேன்னா ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் பார்ப்பேங்க. கமெண்ட்ஸில் வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இது நல்ல கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்களா இல்லை கமெண்ட்ஸ்லாம் எப்படி போகுது அப்படின்னு படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவையே நான் பார்க்க போவேன். கமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னா அப்போ அந்த வீடியோவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தாங்க நாங்கள் வீடியோவே பார்ப்போம். அது போல் தாங்க நீங்கள் என்னோடய வீடியோக்கு எப்படி கமெண்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னு நான் பார்க்க பார்க்க தாங்க எனக்கு நம்ம வீடியோ வந்து நல்லா போடுறோம், இன்னும் நல்லா வந்து மக்கள் விரும்புகிற அளவுக்கு நம்ம இன்னும் நல்லா தரமான ஒரு வீடியோவை போடணும் அப்படின்னு எனக்கு தோணும். அதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மயிலாடுதுறையில் ஒரு சிஸ்டர் வந்து நம்மளுக்கு ரெகுலராக வந்து நம்மக்கிட்ட இருந்து ஆர்டர் எடுத்து அவங்க ஒயர் கூட பின்னி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டரு கொடுத்தேன். அந்த ஆர்டரு தான் இது. ஆனால் இந்த ஆர்டரு கொடுத்து அவங்க இந்த கூடையை பின்னிட்டு இருக்கும் போதிலே செகண்ட் ஆர்டர் அவங்களுக்கு வந்ததுனால அவங்க அந்த ஆர்டரை பின்னிட்டு இருந்தாங்க. அதை முடித்து வெற்றிகரமாக எனக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. இது ஃபஸ்ட் ஆர்டர் இருந்தாலும் இது லேட்டாக தான். அதாவது ஒரு படம் வந்து சில பேர் ஹீரோயினாக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு படம் நடிப்பாங்க. ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகாது. அடுத்தது அவங்க ஒரு படம் நடிப்பாங்க பாருங்கள், செகண்டாக அந்த படம் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகிடும். அது போல் தான் இதுவும். இவங்க ஃபஸ்ட்டு இவங்க கொடுத்த ஆர்டரை வந்து இவங்க வந்து முடிச்சிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஆர்டர் வந்து அதை வெற்றிகரமாக அவங்க முடித்து அதுக்கான பேமெண்ட்டை அவங்க வாங்கிட்டாங்க. இது வந்து இப்போ தான் எனக்கு அனுப்புகிறாங்க. சரி, நம்ம அந்த பார்சலை பிரித்து என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா நல்லா ஒன் ரோலில் அழகாக சூப்பராக வந்து கூட பின்னிருக்காங்க. கலர் கலராக பின்னிருக்காங்க. இது வந்து யாரும் எனக்கு ஆர்டர்லாம் கொடுக்கல. ஆனால் நானாக தான் கொஞ்சம் யோசித்து நம்ம இவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒன் ரோலில் நீளம் இவ்வளோ அகலம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி நானே அளவுலாம் சொல்லி அவங்கள பின்ன சொன்னேன். எனக்கு வந்து ப்ளைனாக பின்னி கொடுங்க, கலர் கலராக இந்த மாதிரி சின்னதாக ஒரு டிசைனும் போட்டு கொடுங்க. இது வந்து கிஃப்ட்டு கூட மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் எடுத்துகிட்டு போகிறத பார்த்து இன்னும் நிறைய பேர் நமக்கு ஆர்டர்ஸ்லாம் கொடுக்கலாம். அதுக்காக தான் நான் இதை பின்ன சொல்கிறேன், இதை பின்னுங்க அப்படின்னு சொல்லி நானாகவே ஒரு இதை யோசித்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களும் நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு அழகாக வந்து 10 கூட வந்து ஒரு ரோலில் வந்து கலர் கலராக பின்னி எனக்கு கொரியர் பண்ணியிருக்காங்க. கொரியர் பண்ண விதமும் சூப்பராக இருந்துச்சு. கூடையும் நல்லா தரமாக அழகாக அழுத்தமாக பின்னிருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து சில பேர் வந்து குமிழ் வச்சு கொடுக்க சொல்லி விரும்புகிறாங்க. சில பேர் வந்து குமிழ் வேண்டான்னே சொல்லி வாங்கிடுறாங்க. ஆனால் குமிழ் வச்சா நமக்கு வந்து 10 ரூபா எக்ஸ்ட்ரா போகும். குமிழ் வச்சாலும் அதே ரேட்டு தான் கேட்குறாங்க. குமிழ் வைக்காமல் கொடுத்தாலும் அதே ரேட்டுக்கு தான் மக்கள் வாங்குறாங்க. இருந்தாலும் நம்ம கொடுக்குற பொருள் கொஞ்சம் தரமாக இருக்கட்டும்னு சொல்லி நான் வந்து இப்போ இந்த கூடை எல்லாத்துக்குமே வந்து குமிழ் வச்சு தாங்க கொடுக்க போகிறேன்.
ஒயர் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக வாங்கியிருக்காங்க. ஒயரும் நல்லா இருக்குது, கலர் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி தான் மக்கள் வந்து விரும்புகிறாங்க. பளிச்சு பளிச்சுன்னு இருக்கணும், அது எப்படி இருக்கோ இல்லையோ, ஆனால் கூட பார்க்க நல்லா கையில் எடுத்துகிட்டு போது பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புகிறாங்க. இப்போ இதை கொண்டு போய் நம்ம வச்சோன்னா உடனே டக்குன்னு போயிடும். ஏன்னா லேடிஸ் எல்லாருமே இதை விரும்புவாங்க. ஒரு கோயிலுக்கு போனாலும், ஒரு எங்கேயாவது கடைக்கு போனாலும் சிம்பிளாக இந்த கூடையை கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதுவும் கூட வந்து பார்க்க திட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக விரும்புவாங்க. இது டக்குன்னு நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிடும். இது வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிஃப்ட்டு கூடையாக கூட நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம 10 கூடை தான் பின்னிருக்கோம். ஆனால் இது போல் எத்தனை கூடை வேணாலும் பின்னி கொடுக்க ரெடியாக இருக்கும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா எனக்கு 50 கூடை பின்னி கொடுங்க, 100 கூடை பின்னி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களை கேட்குறீங்கன்னா அதுக்கு நாங்கள் ரெடியாக தாங்க இருக்கிறோம். அந்த அளவுக்கு பின்னுற அளவுக்கு எங்களுக்கு கரெக்டாக ஆள் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு டைமிங் முத கொண்டு எவ்வளோ நாளில் வேணும் இதெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட கரெக்டாக சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இத்தனை கூடை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து பார்சல் கொரியர் அனுப்பி விட்ருவோங்க. ஆனால் வந்து நான் சொல்கிறேனே தவிர இது வரைக்கும் யாரும் வந்து என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின மாதிரி தெரியல. ஆனால் ஒரு சிஸ்டர் தான் வந்து ரெகுலராக வந்து ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்து அது பிடிச்சி போய் இப்போ செகண்டாக ஒரு ஆர்டர் வந்து எனக்கு சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கூட பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கூட ஆர்டர் எனக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் பின்னி தர ரெடியாக இருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து கடைகளில் வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணலாங்க. அதாவது எங்கள்கிட்ட ஒரு ரேட்டுக்கு வாங்கி நீங்கள் ஒரு ரேட்டு வச்சு நல்லா சூப்பராக வந்து கடையில் சேல்ஸ் பண்ணலாங்க. அதாவது இப்போ நாங்கள் வந்து இந்த கூடை வந்து 100 ரூபாய்க்கு தரோன்னா நீங்கள் வந்து 150 ரூபாய்க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இந்த கூடை வந்து நல்லா ரீச் ஆகும். இப்போ மார்க்கெட் சைடு உள்ள கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 கூடை 20 கூடை வாங்கி தொங்க விட்டிங்கன்னா போதும், நல்லா கலர் கலராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சைடெலாம் கூட்டம் அதிகமாக வரும். அதுவும் லேடிஸ் கூட்டம்லாம் அதிகமாக இருக்கும். அவங்களாம் இதெல்லாம் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. எது எப்படி இருக்கோ இல்லை டக்குன்னு வாங்கிடுவாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா எனக்கு பின்னுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, இதுக்கு வந்து பார்சல் கொரியர் அனுப்புகிறாங்களே அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இப்போ இதுக்கு குமிழ் வாங்கி வைக்கிறேன், ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி குமிழ் வாங்கி இது எல்லா கூடைக்கும் நான் வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வர வருமானம் வந்து இதிலே போயிடுது. இந்த அளவுக்கு வந்து எனக்கு வருமானம் கிடையாது. நம்ம வந்து எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தாங்க இந்த வீடியோலையும் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு லாபத்தை எதிர்நோக்கி நம்ம வந்து இந்த பிஸ்னஸை பண்ணலை. நம்மள மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கும் நல்ல திறமை உள்ள பெண்களுக்கும் ஒரு வேலைவாய்ப்பு மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டராக கொடுத்து செய்ய சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கு மட்டும் இதில் எவ்வளோங்க லாபம் கிடச்சிட போகுது? பாதிக்கு பாதி ஒயர் காசு போயிடும், மீதி பாதி தான் அவங்களுக்கு வந்து ஒரு வருமானமாக வரும். இதில் வந்து நம்ம வந்து நீங்களே குமிழ் வச்சு கொடுங்க, நீங்களே அதை பண்ணி கொடுங்க, நீங்களே கொரியர் சார்ஜை ஏற்றுக்குங்க அப்படி சொன்னால் பாவங்க பின்னுறவங்க அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க. என்ன நீங்கள் இந்த அளவுக்கு வந்து செய்கிறீங்க, இல்லை லாபம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் வந்து என்னை கேட்கலாம். ஆனால் லாபம் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் என்ன லாபம்னா, நம்ம வந்து இப்போ இவங்க நல்லா திறமையாக பின்னுறாங்கன்னும் போது இவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஆர்டரை நம்ம பிடிச்சி கொடுக்குறோம்ல, அதில் வந்து அவங்க திறமையாக சம்பாதிச்சிக்கலாம். அது ஒன்று தான் இவங்களுக்கு கிடைக்கிற லாபம். மற்றபடி வேறு எதுவும் இதில் வந்து கிடையாதுங்க. அதாவது சொல்லுவாங்க பாருங்கள், வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்ற அந்த மாதிரி இவங்க திறமை உள்ளவங்க இந்த மாதிரி வந்து ஆர்டர் கொடுக்க கொடுக்க வாங்கி வாங்கி செய்ய செய்ய அவங்களுக்கும் ஒரு இன்கம் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும் மாதத்துக்கு.
இதுவே அந்தளவுக்கு திறமை இல்லாமல் ஏனோ தானோ கொஞ்சம் தான் என்னால் பின்ன முடியும், ஓரளவுக்கு தான் பின்ன முடியும், ஏதோ எனக்கும் ஒயர் கூட பின்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதோ மாதத்துக்கு ஒரு ஆர்டர் பிடிக்கலாம், 2 ஆர்டர் பிடிக்கலாம், அவ்வளோதாங்க. என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு என்னை தப்பாக நினைக்காதீங்க. நான் உண்மையை தான் சொல்கிறேன், நடைமுறையை தான் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து உண்மையிலே ஏற்றுக்கணும். அதை புரிஞ்சிக்கிட்டு நம்ம எப்படி இதை வந்து முன்னுக்கு கொண்டு வர முடியும், எப்படி முன்னுக்கு வர முடியும், எந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னும் ஸ்பீடு எடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆர்டராக வந்து முடித்து நல்லா திறமையாக பண்ணி கொடுக்க முடியும். அவங்க கேட்குற மாதிரி டிசைனாக இருந்தாலும் கூட வந்து நிறையா வந்து ஆர்டர் பிடிக்கிறதா இருந்தாலும் எப்படி வந்து நம்ம அவங்க ஸ்பீடுக்கு போய் நம்ம பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஸ்பீடு பண்ணாதாங்க நீங்கள் அந்தளவுக்கு முன்னுக்கு வர முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் கடமையை வந்து எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு உண்மையாக நீங்கள் வந்து நேர்மையாக வந்து இந்த வேலையை செய்ய செய்ய அதுக்குள்ள பலன் வந்து கண்டிப்பாக வந்து அந்த கடவுள் கொடுப்பாருங்க உங்களுக்கு. திறமை உள்ளவங்க, உழைக்கிறவங்க இவங்களாம் என்றைக்குமே வீணாக போனதாக சரித்திரமே கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒருத்தவங்களுக்கு ஒர்க்கு கொடுக்குறதும் இன்னொருத்தவங்க வந்து எனக்கு ஆர்டர் கொடுக்குறதும் இவங்க எல்லாருமே என்னுடைய சகோதரியாக தான் நான் நினைக்கிறேன். அதாவது அவங்க வந்து என்கிட்ட ஒரு குறை இருந்து சொன்னாலும் அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அந்த குறைய வந்து சரி பண்ணிக்க தான் நினைக்கிறேன். அதுபோல் நான் வந்து என்கிட்ட வந்து ஒயர் கூட பின்னி தரவங்கள வந்து நான் உரிமையாக எது சொன்னாலும் அதை வந்து அவங்களும் அதேமாதிரி ஒரு சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஏற்று அவங்க தப்பை சரி பண்ணி அதுக்கு தகுந்த அடுத்த லெவல் நம்ம எப்படி போகிறது அதை பற்றி மட்டும்தாங்க நீங்கள் யோசிக்கணும். மற்றபடி அவங்க ஐயோ அப்படி குறை சொல்லிட்டாங்களே இப்படி குறை சொல்லிட்டாங்க சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து குறையா நினச்சி நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம முன்னேற்றத்திற்கே ஒரு பெரிய தடையாக அமையும். இப்போ இவங்க வந்து எனக்கு ரெகுலராக ஆர்டர் எடுத்து என்கிட்ட இப்போ எனக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி இவங்க நிறையா பின்னி தராங்கன்னும் போது இதுவே இந்த வீடியோ மூலிமா இன்னும் நிறைய பேர் பார்க்கலாம், பெரிய பெரிய வாய்ப்புகளை இவங்களுக்கு தேடி வரலாம். இவங்க என்னை விட்டுட்டு அவங்களுக்கு போயும் செய்யலாம். அதிலலாம் நான் எந்த ஒரு கஷ்டமும் பட மாட்டேங்க. தாராளமாக உங்களுக்கு இதை விட பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது நீங்கள் அதை நாடி போய்கிட்டே இருங்க. ஐயோ நம்மக்கிட்ட இருந்தவங்க நம்மகிட்டயே கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணுன்ற நினைக்கிற ஆள் நான் கிடையாது. நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுவாங்க இன்றைக்கி பெரிய லெவலில் போயிட்டாங்களே, நம்மளோட தாண்டி போயிட்டாங்களேன்னு அப்படின்னு ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற ஆள் நானாக தான் இருப்பேன். கடவுள் மேலே உண்மையாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே நிறைய திறமைகள் இருக்குது. அந்த திறமையை ஒவ்வொன்றா வெளிப்படுத்துங்க. ஒன்று ஒன்றா வெளிப்படுத்தும் போது அந்த திறமை வந்து கண்டிப்பாக அந்த உலகத்துக்கு தெரியும். அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா என்னை சேர்ந்த எல்லாருக்கும், இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் எல்லாருக்குமே தான் நான் சொல்கிறேன். எல்லாருக்கும்னா நம்மள மாதிரி கூட பின்னுற பெண்கள், இந்த கூட தொழிலை எப்படி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற பெண்கள், இவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரு இதுதானே தவிர மற்றபடி எதுவுமே இல்லைங்க. என்ன மாதிரி இப்போ இந்த வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர் இந்த கூட பின்னுறவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை கொடுக்கலாம். ஏன் என் மூலியமாக கூட நீங்கள் ஒரு ஆர்டரை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து இது வந்து லஞ்சு கூட மாதிரி ஓரளவுக்கு திட்டமாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பூ கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, இப்போ இது 17 பூ போட்டிருக்காங்க. 17னா நீளம் வந்து 17 பூவு, அகலம் வந்து 7, ஹைட்டு வந்து ஒரு 15 கிட்ட போட்டிருக்காங்க. அதனால் வந்து இதில் வந்து ஒரு 2 பூ கம்மி பண்ணி ஒரு 15 அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து குட்டியாக பார்க்க இன்னும் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தெரியும். ஆனால் இது வந்து கிஃப்ட்டு கூட மாதிரி நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதுக்கு கிஃப்ட்டு கூட மாதிரி நம்ம இதை வந்து கொடுக்கலாங்க. தாராளமாக சூப்பராக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம அந்த பொருள் இந்த பொருள் வாங்கி வச்சு நம்ம பார்சல் பண்ணி கொடுக்குறத விட ஒரு கூடையே வந்து அழகாக பார்சல் பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அவங்க நம்மளை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அவங்க என்ன நம்மள என்ன அசிங்கமாக சொல்ல போகிறாங்க? அச்சச்சோ என்ன ஒரு கூடையை கொண்டு வந்து பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கட்டும், ஒரு புதுமையாக கூட இருக்கட்டும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி கூடையை பார்சல் பண்ணி கூட கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன் ஒரு சேரீ எடுத்து கொடுக்கலையா கிஃப்டாக, அந்த மாதிரி நினச்சி கூட ஒரு கூடையை வந்து நீங்கள் பின்னி தாராளமாக உங்கள் கைப்பட பின்னி நீங்கள் வந்து உண்மையாக உங்கள் ஃப்ரெண்டுக்காக உங்களை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் பின்னி கொடுக்குறது இது பெரிய விஷயந்தான். இது நிறைய பேர் கடை வச்சுருக்கவங்க கூட டைம் பாஸுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு மேலே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் வந்து இதை பார்த்துட்டு இதுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்து இதில் ஒரு 50 கூட 100 கூட வந்து கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குடும்பம் நல்லா இருந்துட்டு போகும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆர்டர் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். பார்ப்போம் எத்தனை பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் நமக்கு ஆர்டர் கொடுக்க ரெடியாக இருக்கிறீங்கன்றதை பார்ப்போம். நமக்கு இப்போ எல்லா கூடையும் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போதைக்கு இந்த பார்சல் தான் வந்திருக்கு. இந்த பார்சலில் உள்ள கூடை மட்டும்தான் இப்போதைக்கு கைவசம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ஒரு அமௌண்ட் வச்சு நான் விற்றேன்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதாவது கொரியர் காசுலாம் போக ஏதோ நான் போன வீடியோவில் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிது, எனக்கு எப்படி ஆர்டர் கொடுத்தாங்க, நான் எவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் நம்ம கூட சொல்லியிருக்கேன். அது போல் தான் இதுலேயும் கிடைக்கும். இதே சின்ன கூடைன்றதுனால இதில் அந்தளவுக்கு லாபம் கிடைக்காது. பெரிய கூடையாக இருந்தால் ஓரளவுக்கு நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். இந்த 1 மந்த்தாக பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ நல்லா ரீச் ஆகி இப்போ நிறைய பேர் வந்து என்னென்ன ஊரில் இருந்தெல்லாம் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஒயர் கூட வீடியோ தானே, இதுக்கு கமெண்ட்ஸ்லாம் போட மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் வருது. எல்லாம் நல்ல கமெண்ட்ஸாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வாய்ப்பு கேட்குறாங்க. எனக்கு கூட பின்ன தெரியும், எனக்கு வந்து ஆர்டர் கொடுங்க, நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும் எங்களுக்கு, நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், எனக்கு நிறைய திறமை இருக்குது, நான் நிறைய மாடல் மாடலாக பின்னுவேன் அப்படிலாம் சொல்லி சொல்லிலாம் நம்மகிட்ட ஆர்டர் கேட்குறாங்க. நம்ம நம்பர் வாங்கி கால் பண்ணி பேசுகிறாங்க. நானும் இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆர்டராக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். யாருக்குமே இல்லைன்னு சொல்ல. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட திறமையை பார்த்து இவ்வளோ நாள் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் இப்போ கிடைச்சிருக்குன்றதுனால இப்போ அவங்களோட ஃபேமிலியே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பேரில் பார்த்திங்கன்னா அவங்க என்ன தான் திறமை இருந்தாலும் அவங்க வீட்டு வேலை அது இதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு நடு நடுவில் கேப் கிடைக்கும் போது மட்டும்தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. அதனால் அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளே நிறையா ஆர்டர் அவங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருந்தாலும் ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க அதை வாங்கி செய்ய கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா வீட்டு வேலையும் பார்க்கணும், பசங்களையும் பார்க்கணும். அதனால கொஞ்சம் பொறுமையாக ஒன்று ஒன்றா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து ஒரு குரூப்பாக வந்து ஃபார்ம் பண்ணி நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒர்க்கு கொடுக்குற மாதிரி இப்போ என்கிட்ட ஒரு ஆர்டர் வாங்கி இப்போ என்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க அவங்க ஒரு 4 பேரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஆர்டர் வாங்கி பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பின்ன சரியாக பின்ன தெரியலனாலும் நீங்கள் ஒரு அடி போட்டு எது எது எப்படி பின்னணும்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா, அவங்க சுற்றி வர்ற அந்த பூ போடுறது இதெல்லாம் வந்து கரெக்டாக போட்டு பின்னுற ஆளாக இருந்தால் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம கொடுக்குற ஆர்டரை வாங்கி வாங்கி நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து பின்ன சொல்லி அவங்களுக்கும் உங்கள் மூலியமாக ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கூட பின்னுறவங்க எல்லாருமே வந்து பணக்காரங்களாக இருக்க மாட்டாங்க. அப்படி பணக்காரங்களாக இருந்தால் ஏன் இதை வந்து பின்னுறதுக்கு அவங்க வர போகிறாங்க? கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. நம்மளும் நம்ம கையில் வந்து யாரையும் எதிர்பார்க்காம கொஞ்சம் நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சொந்த காலில் நிற்கணும், ஒரு சுயமரியாதையோடு வாழணும், யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். உங்களுக்கும் அந்த கூடை பின்னுற அந்த கஷ்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு குறையிற மாதிரி இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் ஆர்டரை வாங்கி வாங்கி செய்ய செய்ய உங்களுக்கு இன்கம் அதிகமாகுமே தவிர அந்த உங்களுடைய ஒர்க்கு டென்ஷன் வந்து குறையும். என்னடா இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறாங்களேன்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் நீங்கள் உட்காந்து யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறதோட அருமை என்னன்னு உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லை தப்பா எப்படின்றத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இந்த வீடியோக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குன்றத நம்ம ஒவ்வொரு பேராக சொல்லி படிப்போம். ஏன்னா நம்ம ஏற்கனவே 2 வீடியோ அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். அதுபோல் இந்த வீடியோவுக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு பேராக சொல்லி நான் கமெண்ட்ஸை கண்டிப்பாக படிக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.